ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு வழிகளில், கோணங்களில், வடிவங்களில் கடவுள் நம்மை வழி நடத்துவதற்கு எப்போதும் நன்றிதான். அதுவும் காலை வேளை ஆண்டவருடைய திருப்பலியில் நாம் இணைந்து சேர்ந்து ஒருங்கிணைந்து அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த நாளை தொடங்குவது கூடுதலான மகிழ்ச்சி. அதில் இறை வார்த்தை தினசரி தினசரி நமக்கு ஒரு ஆன்மீக உணவாக, ஒரு ஆன்மாவின் பலமாக, ஒரு ஆன்மாவின் ஆற்றலாக, ஒரு ஆன்மாவின் உயிரோட்டமாக ஆண்டவருடைய இறை வார்த்தை அது இன்னும் கூடுதலான வலிமையை இந்த நாளுக்கு மீண்டுமாக புத்துயிராக தருகிறது. சொல்லுவார்கள், ஒரு கவிஞர் துளசிதாஸ் அவர் சொல்கிறார், பகலினை அலங்கரிப்பது சூரியன் என்றால், இரவினை அலங்கரிப்பது சந்திரன் என்றால், கடவுளுடைய ஊழியனை அலங்கரிப்பது அவர் மீது அவன் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை. அப்போ நம்பிக்கை என்பது மிகப்பெரிய பெரியது இல்லையா? கைகள் இரண்டும் வெறுங்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை என்று சொல்வார்கள். இன்றைக்கி பாருங்க, ரொம்ப அழகான அண்ணாவுடைய நம்பிக்கை நிறைந்த ஜெபம், அவ்வளோ அழகான அற்புதமான ஜெபம். ஒரு பெரியவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தவர். வயசாகுது. அப்போது கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறார். ஒரு எளிமையான ஒரு வேண்டுதல். ஆண்டவரே, எனக்கு ஒரு லாட்ரி சீட்டில் பணம் விழுந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். அதனால் நான் வயசான காலத்தில் கிடைக்கிற பணத்தை வச்சு என்னால் கவலை இல்லாமல் வாழ முடியும்னு இப்படி கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல். பிறகு அந்த வேண்டுதலுக்கு பிறகு மீண்டுமாக ஒரு முறை, இருமுறை, மும்முறை, நான்கு முறை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இவருக்கு ஒரு கோபம் வந்து, கடவுள், நான் எத்தனை முறை கேட்குறேன், ஒரு லாட்ரி சீட்டில் பணம் விழுந்தால் நல்லா இருக்குமேனு, நீங்கள் என்ன கொடுக்கவே மாட்டீங்களே. அப்போது ஒரு குரல் கேட்கிறது, முதல்ல லாட்ரி சீட்டு வாங்கு, வாங்காமையே விழும் விழுனா எப்படி அப்படி. இப்போ சில நேரங்களில் அப்படி தான் நம்ம வந்து கடவுள் வந்து கொடுப்பதற்கு தயாராக இருந்தாலும் என்னது நாம் பெறுவதற்கு தயாராக இருப்பதில்லை. ஆக இன்றைக்கி அண்ணாவுடைய அற்புதமான ஜெபம், ஆக கடவுளுடைய அந்த அற்புதமான அந்த செவி சாய்க்கின்ற குணத்தை அண்ணா பாருங்க, அவ்வளோ அழுது செபிக்கிறாங்க குழந்தை ஆசீர்வாதத்திற்காக. நல்லாவே தெரியுங்கெல்லாம் திருமண குடும்ப வாழ்க்கையில் இருந்திருக்கிறீங்க. நானும் குழந்தை திருத்தலத்தில் 5 ஆண்டுகளெல்லாம் பணி செய்த அனுபவங்கள். எவ்வளோ பேர் குழந்தைக்காக வேண்டி வந்தவர்கள், குழந்தைக்காக ஜெபிப்பவர்கள், குழந்தை ஆசீர்வாதத்துக்காக ஜெபிப்பவர்கள். அண்ணா அவ்வளோ ஒரு அழுது புலம்பி எனக்கு ஒரு குழந்தை ஆசீர்வாதத்தை தாங்க அப்படின்னு சொன்னவுடன் அந்த அண்ணாவுடைய நம்பிக்கை, அண்ணாவுடைய அழுகுரல், அண்ணாவுடைய புலம்பல், அண்ணாவுடைய வேண்டுதலை அற்புதமாக ஆண்டவர் கேட்டு கிடைத்த குழந்தை தான் சாமுவேல். அதான் இந்த நாளுடைய முதல் வாசகம். அதே போல் இன்றைக்கி நாளுடைய நற்செய்தி பாருங்கள். கடவுளுடைய மனம் இறங்குதல், தீய ஆவியானவரை ஒரு பிடித்த ஒருத்தரை குணப்படுத்துகிறார். அங்கேயும் கடவுளுடைய இரக்கத்தை நாம் பார்க்கிறோம். Always God is மர்சிஃபுல் காட், கடவுளுடைய இரக்கத்தை நாம் அதான் பாப்பரசர் பிரான்சிஸ் ரொம்ப அழகாக சொல்வார், கடவுளுக்கு இன்னொரு பெயர் என்ன? இரக்கம் என்கிறார். புதுமைகள், மகிமைகள், ஆச்சரியங்கள், ஆசீர்வாதங்கள், அதிசயங்கள் ஒரு மூன்று விதங்களில் நடக்கும். மூன்று விதங்களில். நம்பர் 1, கடவுள் மேல் நாம் வைக்கின்ற தனிப்பட்ட நம்பிக்கை, the personal faith of Jesus. கடவுள் மேல் நாம் வைக்கின்ற நம்பிக்கையில் அண்ணா பாருங்க, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து அழுது புலம்பினால் கிடைத்தது. அதே போல தான் அந்த 12 ஆண்டுகள் பெரும்பாடுள்ள பெண். அப்போ நம்முடைய தனிப்பட்ட கடவுள் மேல் வைக்கின்ற நம்பிக்கை நிச்சயம் ஆசீர்வாதமாக. ரெண்டாவது, சூழ்ந்து இருப்பவர்களுடைய நம்பிக்கை. சூழ்ந்து இருப்பவர்கள் நம்ம எல்லாரும் இணைந்து செபிக்கின்ற போது, பைபிளில் கூட பாருங்கள், 38 ஆண்டுகளாக ஒருத்தரை குணப்படுத்துவார். அங்கே குணம் பெற்றதற்கு காரணம் அந்த நோயாளி அல்ல, அந்த ஒரு சிலர் தூக்கிக்கிட்டு வருவாங்க. அந்த ஒரு சிலரின் நம்பிக்கையை கடவுள் குணப்படுத்து. அப்போ சூழ்ந்து இருப்பவர்கள், ஆக அவர்களுடைய நம்பிக்கை. நம்ம வீட்டில் கூட அப்படிதான், 4 பேர் இணைந்து செபிக்கின்ற பொழுது, அதனால எங்கே 2-3 பேர் என் பெயரால், அப்போ நம்ம எல்லாம் ஆலயத்தில் ஒன்றாக இணைந்து செபிக்கின்ற சூழ்ந்து இருப்பவர்கள், அப்பாவுடைய நம்பிக்கை, அம்மாவுடைய நம்பிக்கை, கணவன் மனைவி பிள்ளைங்க எல்லாருடைய நம்பிக்கையும் கடவுள் ஆசீர்வதிக்க. மூன்றாவது, கடவுள் அவருடைய தனிப்பட்ட முறையில் அவர் காட்டுகின்ற கரிசனை. இன்றைக்கி அதுதான் பார்த்தோம், தீய ஆவியை அவராகவே மனமிறங்கி குணப்படும். நைன் பட்டணத்து விதவை ஆகல, அந்த நைன் பட்ட விதவை போய் கேட்கல, அந்த விதவையினுடைய மகனை ஆண்டவர் இயேசுவாகவே சென்று குணப்படுத்துகிறார். அப்போ மூன்று விதங்களில் புதுமைகள், மகிமைகள். ஒன்று, நம்முடைய தனிப்பட்ட நம்பிக்கை, சூழ்ந்திருப்ப நம்பிக்கை, கடவுளுடைய இரக்கம். இப்படியாக நாள்தோறும் நம்முடைய வாழ்க்கை. இன்னைக்கு மாதாவுடைய நாள், பாத்திமா தாயுடைய நாள். மூன்று காரியங்கள் எப்பொழுதும் பாத்திமா அன்னை காட்சியில் சொல்லப்பட்டது. ஜெபம், அண்ணாவுடைய ஜெபத்தை கேட்டோம், ஜெபமே நமக்கு வாழ்வாக. இரண்டாவது கன்வர்ஷன், ஆகையால் மனமாற்றம், அதுவும் நமக்கு கூடுதலாக தேவை. மூன்றாவது மரியாளின் மாசற்ற இருதயத்தின் மேல் வைக்கின்ற அன்னையின் வைக்கின்ற பக்தி. ஆக இதெல்லாம் நம்முடைய வாழ்வில் ஒரு அளவுகோலாக வைத்து தொடர்ந்து அன்னையுடைய அருளையும் ஆசீர்வாதம் கேட்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் தேவ தாயின் வழியாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.